நம்ம மீது திணிக்கப்படக்கூடிய மும்மொழி கொள்கை மற்றும் கல்விக்கான நிதியை தராமல் இருக்குது. இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த மக்கள் தொகை மறுசீரமைப்பும் தென் மாநிலங்களுக்கு சாதகமாக அமையாது, பாதகமாகத்தான் அமையும். மத்திய அரசு சொல்லுது அப்படின்னா அதை ஒபே பண்ணக்கூடியவங்களுக்கு அதை ஓகே பண்ணி நாட்டினுடைய திட்டங்களையும் அரசு திட்டங்களையும் வகுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஏற்று நடக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அதிக பரிசுகள் தான் கொடுக்கணுமே தவிர தண்டனைகள் கொடுக்கக்கூடாது. மக்கள் தொகையின் அடிப்படையில மறுசீரமைப்பு செய்யப்படும் பொழுது நம்ம தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை வந்து இப்ப கட்டுக்குள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒன்றிய அரசு வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு உத்தரவை போடும்போது அதை தமிழ்நாடு அரசு ஏற்று மக்கள் தொகையை கட்டுக்குள் கொண்டு வந்ததுனால தமிழ் மாநிலத்துல வந்து மக்கள் தொகை வந்து கம்மியா இருக்காங்க, வட மாநிலங்கள்ல அதிகமா இருக்காங்க. ஒரு விஷயம் மத்திய அரசு சொல்லுது அப்படின்னா அதை ஒபே பண்ணக்கூடியவங்களுக்கு அதை ஓகே பண்ணி நாட்டினுடைய திட்டங்களையும் அரசு திட்டங்களையும் வகுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஏற்று நடக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அதிக பரிசுகள் தான் கொடுக்கணுமே தவிர தண்டனைகள் கொடுக்கக்கூடாது. இப்ப இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிறது ஒரு தண்டனை மாதிரி வருதா இல்லையா? இதுவரைக்கும் நமக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய சலுகைகள், இப்ப இருக்கக்கூடிய நம்ம மீது திணிக்கப்படக்கூடிய மும்மொழி கொள்கை மற்றும் கல்விக்கான நிதியை தராமல் இருக்குது. இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த மக்கள் தொகை மறுசீரமைப்பும் தென் மாநிலங்களுக்கு சாதகமாக அமையாது, பாதகமாகத்தான் அமையும். இந்த மறுசீரமைப்புனால வடக்கு வளரும், தெற்கு தேயும் என்பதுதான் உண்மை.